எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா, குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தா குனிந்து தூக்கினீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துன்ப கடலிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். அல்ல உபத்திரவ கடலிருந்து, பிரச்சனை கடலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிற தேவனாய் கடந்து வருகிறார். மனுஷன் தூக்கி போட்ட குழியிலிருந்து, பிசாசு தூக்கி போட்ட குழியிலிருந்து, சூழ்நிலைகள் தூக்கி போட்ட குழியிலிருந்து கர்த்தர் உங்களை தூக்கி விட வருகிறார். அல்லேலூயா. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சமாதான காரணரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ வல்லவரே. அல்லேலூயா, அல்லேலூயா. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். அல்லேலூயா. ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்ன செஞ்சாராம்? தூக்கி விட்டாராம். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமாக என்ன ஜலப்பிரவாகம் இருந்தாலும் அவங்களை தூக்கி விடுவார். விசுவாசிங்க தேவ பிள்ளைகளே. யாரும் தூக்கி விட முடியாது. பாடு கஷ்டம் வர மாதிரி கூட தான் மிதிப்பாங்க. ஆனால் கர்த்தர் தூக்கி விடுவார் பாருங்க. அதில் அவர் குனிந்து தூக்கி விடுவார். அவனாக்கி கூடுது காலை வேளை எழும்புங்க, செபிங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். நீ கேளுங்க, என்னை தூக்கி விட்டுருங்கப்பா, என்னை தூக்கி விட்டுருங்கப்பா, அந்த பிரச்சனை என்னை தூக்கி எடுத்துருங்கப்பா. ஹல்லேலூயா. கேளுங்க தேவ பிள்ளைகளே. என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, அப்போது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறிந்திடாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் அறிவிப்பேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தானியேல் என்ன செஞ்சாராம்? தூக்கி என்னாங்கிறான் பாருங்க. தானியேல் ஆறு இருபத்தி மூணுல நம்ம வாசிக்கும் பொழுது செய்யாத குற்றத்துக்கு என்ன செஞ்சிட்டாங்க? ஹல்லேலூயா. சிங்க கெபிலண்டு போடுற மாதிரி அவன் குற்றம் செய்யலை.
ஹல்லேலூயா. கர்த்தர் அவனை உயர்த்தணும்னு சொல்லி நினைக்காரு. இங்கே அதுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க சதி த சதி திட்டம் போட்டு என்ன செய்கிறாங்க, தூக்கி கொண்டு போடணும்னு சொல்லி பிளான் போட்டு அதை செஞ்சிட்டாங்க. விரோதி எங்கே பார்த்தாலும் ஒரு கூட்டம் இருக்க தான் செய்வாங்க பாருங்கள். தானியேலுக்கு ஒரு கூட்டம் விரோதி இருக்க தான் செஞ்சாங்க. நீங்கள் வாசிக்கும் போது ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடி அந்த தேசாதிபதியில் கணக்கு ஒப்புவிக்கிறதுக்காக அவர்களுக்கு மேலாக மூன்று பிரதானிகளை ஏற்படுத்துவது தரியுக்கு நலமென்று கண்டது. அதில் இவர்களில் தானியேல் ஒருவனாக இருந்தான். அல்ல இல்லையா. இன்னும் ராஜாவுக்கு அவன்கிட்ட விசேஷித்த ஆவி இருக்குது, அதனால் ராஜ்யம் முழுமைக்கும் அவனை அதிகாரியை ஏற்படுத்தணும்னு சொல்லி ராஜா நினச்சாராம். அங்கே நினைக்காரு, இங்கே என்ன செய்கிறாங்க, குற்றம் கண்டுபிடிக்கிறாங்க. தானியேல் குற்றம் கண்டுபிடித்து எப்படியாவது என்ன செஞ்சிடணும், அவனை கொன்று போட்டுறணும். அவங்களுக்கு அதுதான் ஆசை. இன்றைக்கி உங்களுக்கு விரோதம் ஒரு கூட்டம் அப்படி இருக்கிறதா? ஹல்லேலூயா. அன்றைக்கி தானியேலுக்கு ஒரு கூட்டம் எழும்பி நின்றுச்சு பாருங்க. அந்த கூட்டம் அப்படி விடலை பாருங்க. எப்படியாவது ஜெபத்தை நிறுத்திடணும், அல்ல தேவனோட சஞ்சை இருக்கிறத நிறுத்திடணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, என்ன கூட்டம் கூடி ராஜா இடத்துல போய் சொல்லி கேட்டு உன்னை கொண்டு என்ன செஞ்சாச்சு, சிங்க வைக்கலன்ட்டு போட்டாச்சு பாருங்க. அவன் ஒவ்வொரு நாளும் முழங்கால் படி போட்டு முழங்கால் படிட்டு செபிக்கான். ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினாராம். சரி, இப்படி பிரச்சனை வந்துட்டுன்னு சொல்லி அன்றைக்கி அமைதியாக இருக்கலை பாருங்கள். இன்றைக்கி ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டோடனே ஆமாம் எங்கே போய் செபிக்க என்ன செய்ய? அல்லேலூயா. ஆனால் தானியேலுக்கு தெரியும் சிங்க கபிலண்டு போட்டுருவாங்க நம்ம ஜெபிச்சா அப்படின்னு தெரியும். ஆனாலும் ஜன்னல் திறந்திருக்க பலகை பலகணி திறந்திருக்க ஜெபிச்சாராம். அப்போ இந்த பொல்லாத மனிதர்களுக்கு எவ்வளோ ஒரு விக்கு விக்குன்னு வந்திருக்கும், எவ்வளோ உனக்கு வேதனையாக இருந்திருக்கும், பொறாமையாக இருந்திருக்கும். அல்ல ஜெபிக்கே செய்கிறா, இரு இரு சிங்கம் உனக்கு காத்திருக்குது, சிங்க கபில போயிட்டு திரும்பி வந்துருவியா பார்த்துருவோம், உன் ஜெபம் உன்னை எப்படி காப்பாற்றுன்னு பார்ப்போம், உன் தெய்வம் எப்படி காப்பாற்றுறாருன்னு பார்ப்போம்னு சொல்லி ஒரு கூட்டம் இருந்துச்சு. இன்றைக்கி உங்களுக்கு விரோதமாக எப்படி ஒரு கூட்டம் எழும்பி இருக்கிறதா? எப்படி இந்த குழிந்து எழுமோன்னு பார்ப்போம், எப்படி இதுலேருந்து எழும்பி வராங்கன்னு நம்ம பார்க்க தானே போகிறோம்னு சொல்லி ஒரு கூட்டம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குதா? கர்த்தர் இன்னைக்கு உங்களை தூக்கி விடுவார். ஹல்லேலூயா. ஹால தூக்கி விடுகிற தெய்வம் பாருங்க. நான் குழியில் விழும்போதான் என்னை தூக்கி தூக்கி விட்டார் பாரு. அதெல்லாம் கூட தைரியமாக நான் பேசுகிறேன். ஆளை மனுஷன் தூக்கி குழியில் போட்டுருவாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் தூக்கி தூக்கி என்னை விட்டபடினால தான் உங்கள் மத்தியில் இன்னைக்கு பேசி கொண்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. தானியேல் கூட ஒரு கூட்டம் வந்துச்சு பாருங்க, சிங்கங்கள் ரெண்டு போட்டாச்சு. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சார்?
அல்லேலூயா. தூதன் அனுப்பி விடுவித்தார். அதில் வசனம் சொல்லுது பாருங்க. அப்பொழுது இருபத்தி மூணில் தானியேல் ஆறு இருபத்தி மூன்று, அப்பொழுது ராஜா தன்னிலே மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபியில தூக்கிவிட சொன்னார். அப்படியே தானியேல் கெபியில தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசிருந்த விசுவாசிருந்த விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ராஜா தூக்கி விட சொல்லிட்டாரு, அங்கே தூக்கி விட்டாச்சு. அதில் யாரெல்லாம் குற்றம் சாட்டினாங்களோ அவன் அவன் குமார மனைவி பிள்ளை எல்லாத்தையும் பிடிச்சு கொண்டு போடுன்னு ராஜா கட்டளையிட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கும் நடக்கும். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக எழும்புற பொல்லாத மக்களுக்கு இப்படி தான் கர்த்தர் செய்வார். உங்களை தூக்கி விடுவார். அவங்களே என்ன செய்வாங்க? அல்லேலூயா. அந்த குழியை தூக்கி அவங்களே அவங்க செஞ்ச பாவத்துக்கு அவங்க தான் விழுவாங்க பாருங்க. முகாந்திரம் இல்லாமல் குழியை தோண்டினார்கள், தாவிட்ட குழி தானே விழுந்தார்கள். அந்த குழிந்து கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். அந்த இடத்துல துன்மார்க்கன் வருவான். அல்லேலூயா. பாருங்க, தானியேலுக்கு விரோதமாக அப்படி தான் பாருங்க நடந்திருக்கு பாருங்க. அந்த காலமே அப்படி நடந்திருக்குது. தூக்கி விட்ட பிறகு அவனை தூக்கி விட்டாச்சு. அலையில் தூக்கி யாரெல்லாம் போட சொன்னாங்களோ அவங்கள மாத்திரமல்ல, அவங்க குமாரர் அல்லேலூயா எல்லாரும் என்ன செஞ்சாச்சு? தூக்கி போட்டாச்சு. எல்லாம் முடிஞ்சு, குடும்பம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் ஆமாம் எழும்புற மக்களுக்கும் அப்படி தான் நடக்கும். அல்லேலூயா. சபல உங்களை தூக்கி விடுவார். அது என்ன குழியா இருக்கட்டும், கதறி கொண்டிருக்க தேவ பிள்ளையே, அழுது கொண்டிருக்க தேவ பிள்ளையே, புலம்பிக் கொண்டிருக்க தேவ பிள்ளையே, என்ன பண்ணுவேன்னு சொல்லி இந்த மாதம் தேவைக்கு நான் என்ன செய்ய போறேன், என்ன பண்ணுவேன், சபலபரி கரவா, இந்த பிரச்சனையில எப்படி எழும்பி வருவேன்? கர்த்தர் உங்களை தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேலை தூக்கி விட்ட கர்த்தர் கர்த்தர் உங்களையும் தூக்கி விடுகிறார். சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் என்னை தூக்கி விடுகிறார். இந்த பிரச்சனை மேற்கொள்ளாது. துன்ப கடலிருந்து ஆலை கடலிருந்து தூக்கி விடுகிறார். அவர் சிறியவனை குப்பையிலிருந்து எளியவனை புழு தூக்கி விடுவார் பாருங்க. சபல பரிக்கா தூரு விக்கரவா. அவர் தூக்கி விடுகிற தேவன். மனுஷன் நிமித்தமாய் பாட அனுபவித்துக் கொண்டே இருக்கீங்களோ, சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லையோ, கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார்.
எந்த எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் தலை குனிந்து இருக்கீங்களோ அந்தந்த இடத்துலலாம் தலை நிமிர்ந்து நடக்க முடியாய் கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சங்கீதம் ஒம்பது பதிமூணில் பாருங்க, மரண வாசலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே. இன்னைக்கு மரண வாசலிருந்து உங்களை கர்த்தர் தூக்கி விட போகிறார். அது என்ன மரணமா, அல்ல என்ன பாடுகளோ துன்பங்களோ பாருங்க. கடன் வந்துட்டா பாருங்க, மரண போராட்டம் தான். வியாதி வந்தால் மரண போராட்டம். நீங்கள் என்ன போராட்டம் கர்த்தர் மரணத்திலிருந்து உங்களை தூக்கி விடுகிறார். அல்ல இல்லை, மரண வாசலிருந்து கர்த்தர் உன்னை தூக்கி விடுகிறார். தேவ பிள்ளையே, அல்ல சோர்ந்து போயிடாதங்க. அவர் தூக்கி விடுகிற தேவன் மாத்திரமல்ல, இதுக்கு யார் யாரெல்லாம் காரணமோ அவங்க அந்த குழியில் விழுவார்கள். ஏன்னா தானியேல்ல அப்படி தான் நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. சோர்ந்து போகாதங்க. ஆலையிலோ ஜெபத்தை விட்டுறாதங்க, துதிக்கிறத விட்டுறாதங்க. எழும்பு சீயோனே, இயேசு இதோ வருகிறார். வேகம் எழும்பு சீயோனே, இயேசு இதோ வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பாருங்க, சங்கீதம் நாற்பது ரெண்டில் பயங்கரமான குழியிலிருந்தும் உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலை மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவரின் வாயில் கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து நம்புவார்கள். அல்ல, பயங்கரமான குழின்னு உங்களை தூக்கி எடுப்பார். ஆமென். சபலபரிக்கா கால்களை கண்மலையில் மேல் நிறுத்துவார், உயர்த்துவார். துதிக்கிற துதி உங்கள் வாயில் வைத்து, அல்லேலூயா, துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயில் கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். இன்னைக்கு அது நடக்கும் உங்களுக்கு. தேவனை துதிக்க புதுப்பாட்டை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். எழுவுங்க அந்த கால் நல்லா துதிங்க. அபிஷேகம் நிரம்பி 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 துதிங்க. அநேகர் கண்டு பயந்து அதில் கர்த்தரை நம்புவார்கள். என்ன எங்களுக்கு ஆச்சு, இவ்வளோ பிரச்சனை இருந்தால், இவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாங்க, என்ன இப்போ எப்போ பார்த்தாலும் பாடல் பாடுறாங்க, ஆலயத்துக்கு போகிறாங்க, ஆசிரியர் மாறிட்டாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் உங்களை பார்த்து கர்த்தரை நம்புவார்கள். சோர்ந்து போகாதங்க. அல்லேலூயா. குனிந்து தூக்கினீரே, பெரியவனாக்கினீரே, உமது காருண்யத்தா குனிந்து தூக்கினீரே. உங்களை கேலி பண்ணுறாங்களா, கிண்டல் பண்ணுறாங்களா, இந்த குழியில் விழுந்துட்டாங்களேன்னு சொல்லி, இது வேணும், இதுக்கு மேலே வேணும், இன்னும் உயிரோடு இருக்காங்களா? சபலவரி கதூரிக்கிறவா. எதிர்பார்த்த கூட்டங்கள் வெக்கப்பட்டு போக முடியாய் கர்த்தர் உங்களை ஜல பிரவாகத்திலிருந்து துன்ப கடலில் தூக்கி விடுகிறார்.
சோராதே என் மனமே, சோர்ந்து போகாதே என் உள்ளமே, மாறாத கர்த்தர் உன் பக்கம் இருக்கிறார், பாராதவர் போலத்தான் உன்னை பாராதவர் போலத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. சபலதர கதூர் விக்கரவா. இந்த காலை ஜெபத்தில் இருக்க ஒவ்வொருவரையும் ஏசப்பா தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விடுங்க ஏசப்பா, தூக்கி விடுங்க. துன்ப கடல் அந்த உபத்திரவ கடலிருந்து அல்லேலூயா. கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். அல்லேலூயா. நீங்க தூக்கி விடுங்க ஏசப்பா. யாரும் தூக்கி விட முடியாதுப்பா. இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ பாடு, இவ்வளோ துன்பம் ஏசப்பா, அந்த காலில் வேலை நம்முடைய பிள்ளையை தூக்கி விடுங்க ஏசப்பா. வார்த்தையை நம்புகிறோம் ஐயா. உயரத்திலிருந்து அவர் கை நீட்டி என்னை பிடித்து ஜலப்பிரவாகத்தில் இருக்கிற என்னை தூக்கி விட்டார். என்னை தானியேலை தூக்கி விட்டாங்கப்பா. சிங்கக்குள்ள போட்ட சொன்னாங்க, தூக்கி விட்டுட்டாங்க ஏசப்பா. இன்னைக்கு முடிய பிள்ளை தூக்கி விட்டுருங்கப்பா. என்ன பிரச்சனை, என்ன பாடு, என்ன உபத்திரம் வந்தாலும் அல்லேலூயா தூக்கி விடுங்கப்பா, தூக்கி விட்டுருங்க. டேடிக்கரவா சபல தரக்கா தூர் விக்கரவா. மந்திரத்தில் நடக்கிற பிள்ளைகளை தூக்கி விடுங்கப்பா. வியாதி நடக்கிற பிள்ளை தூக்கி விடுங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கிற பிள்ளை தூக்கி விடுங்க. சமாதான இல்லாத குடும்பத்தில் தூக்கி விடுங்க. என்ன பிரச்சனை, என்ன பாடு இருந்தாலும் எசப்பா தூக்கி விட்டுருங்கப்பா, தூக்கி விட்டுருங்க. டேடிக்கார ஊஷபல தரக்கா தூரி விக்கர. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. ரிவாக்கரவா ரிவாக்கரவா. அல்ல இல்லையா. துன்ப கடலிருந்து நம்முடைய பிள்ளை தூக்கி விடும். இயேசுவே மக்கள் நன்றி. என்ன பிரச்சனை இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தூக்கி விட தேவன் வருவீராக. வாங்க போங்க. லேசான காரியம், லேசான காரியம், நமக்கு லேசான காரியம். அல்ல இல்லையா. அறிவாக்கற படி படிப்பு காரியத்தை தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. அம்மே பீஸ் கட்ட பணம் கொடுத்துருங்க ஏசப்பா. எல்லாம் தங்க நகை திரும்ப உதவி செஞ்சிருங்க ஏசப்பா. சொத்தர ஊதிக்காரப்பா ஷபலபா தீக்கார உதைக்கார உஷோத்தர கதூரி மீக்கார சத்தர ஊதர அந்தர கரதூர வளர அந்தல விற்கிறப்பா. ஆசீர்வதிங்கப்பா. தூக்கி விட்டு சமுதாயத்தில் உயர்த்தி காட்டுங்க. அக்கினி இறங்கட்டு. காலைதோறும் உடைய கிருபை புதிய புது கிருபை தாரும், புது ஆசீர்வாதத்தை கொடுங்க, புது பலனை கொடுங்க ஏசப்பா. அக்கினி இறங்கட்டு. ஆவி ஆத்ம சரீரம் தெளி தெளிக்கிறேன், தெளிக்கிறேன். ரிவக்கரவ சபல தரக்க தூர் வைக்கிறவா ஓரி சபல தரக்க தூர் வைக்கிறவா. ஏசப்பா இந்த நாள் முழுதும் உடைய பிள்ளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டும். அக்கினி முதலாவது நடுவில் மகிமை இருங்கப்பா. வல்லம வல்லம வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும்.
இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். சபல தர கதூர் வைக்கிறவா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி, கோடி கோடி நன்றி, கோடி கோடி நன்றி, கோடி கோடி நன்றி, நன்றி. பதினாலு முழுதும் பிள்ளையை பாதுகாத்துக்கொள்ளும் ஏசப்பா. தேவைகளெல்லாம் சந்திங்க. அப்படி பிள்ளை போகிற வர இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும், இறங்கட்டும், தூக்கி விட்டுருங்க ஏசப்பா. நன்றி, நன்றி ஆவியானவரே, நன்றி. பிள்ளைக்கு யுத்தம் ஒன்று வழக்காடும். சபல தர கதூர் விற்கிறவா. அல்ல லூயா. அக்கினி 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 எல்லாம் மந்தல் எரியட்டு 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 எரியட்டும். கர பூஷ மதுவனாவி கரவ கரவ எரியட்டும், பிள்ளிச்ச எரியட்டும். அக்கினி அக்கினி எலியாவின் தேவன் இறங்க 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 இறங்குங்க. பாவங்களை சாபங்களை வாழுங்க. இந்த நாளில் பரிசுத்தமாக வாழ உதவி செய்யுங்க. பரிசுத்தம் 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 என்று எழுதுங்க ஏசப்பா. நன்றி நன்றி. வல்லம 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 வல்லம. சபல தரக தூரிவிக்கர வசந்தரதிக்க தூரிவிக்கர வசார தூரிவிக்கரவா. ஏசப்பா மக்கள் நாள் முழுதும் உடைய பிள்ளை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏந்தி கொள்ளுங்க, சுமந்து கொள்ளுங்க, தப்புவீங்க. எல்லாவற்றிலும் கூட ராஜா கூடவே நீங்கள் செல்லுங்க ஏசப்பா. பாதுகாப்பு கட்டளையிடுங்கப்பா. நன்றிப்பா, நன்றி. என்னென்ன காரியம் ஜெபித்தாலும் அதில் அற்புதம் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில். அந்தந்த காரியங்களில் அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற பூரி பக்கரவ சந்தலதிக்க தூரு வைக்கிறவா சபல தரக தூரு வீக்கர சபல தரக தூரு வீக்கரவா. ஆவியானவரே நன்றி, ஆவியானவரே உங்களுக்கு நன்றிப்பா. எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எதிரியான சத்தான முறியடிப்பேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். தானான தானானா தானானா தந்தன தந்தனா. அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா. ரிவக்கர பூஷவள தர கத்தூர் விக்கரவா. இந்த நாளில் தகப்பனே ஓரிக்கர ஒரு சேது ஜெபாவி ஊற்றும் ஊற்று செபிக்க வையும் துதிக்க வையும் ஏசப்பா. கதூர பல கர சந்தரதிக்க தூரிவிக்கர பசபதிக்கர. நம்மளை பாதுகாத்து வழி நடத்தி பிதாவே, ஆமென்.